அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தெய்வம் என்றால் என்ன. இந்த தெய்வம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாம் என்ன நினைப்போம்னா, நம்மளுடைய குலதெய்வம் ஒன்று நினைப்போம். அதுக்கப்புறம் இறந்தவர்களை தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் இறைநிலை அடைந்தவர்களை தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தெய்வம் என்றால் உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னு நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். திருக்குறளில் Thiruvalluvar தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது தெய்வம் வந்து நமக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாவிட்டாலும் நாம் தொடர்ந்து முயற்சி செய்து ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்யும் பொழுது அந்த செயலில் நாம் என்ன பண்ணலாம், ஒரு நாள் நிச்சயம் வெற்றி அடைந்து விடலாம். அப்படி நமக்கு நார்மலாக புரியுது இல்லையா? ஆனால் இந்த குறளில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதாவது என்னன்னா, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்னு சொல் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த மெய் அப்படின்னா என்ன? நம்மளுடைய தமிழ் எழுத்துக்களில் உயிரெழுத்து மெய்யெழுத்து அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து தான் உயிர்மெய் எழுத்து. அதாவது உயிர் உடல் இரண்டும் சேர்ந்தது உடல் உயிராகிய தத்துவம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ மெய் அப்படின்னு நமக்கு சிம்பிளாக புரியும்னா என்ன? நம்மளுடைய உடல். அப்போ உடல் அப்படின்னாக்கா இந்த உடலானா இந்த உடல் இல்லை. இந்த உடம்புல எந்த விஷயம் இல்லை அப்படின்னா இந்த உடம்பை பிணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய மூச்சு காற்று இல்லைன்னா இந்த உடம்பை பிணம்னு சொல்கிறாங்க. அப்போ நம்மளுடைய மூச்சு காற்று தான் உடல். அப்படியே இங்கே Agatthiyar பாடலுக்கு வந்தோம் அப்படி, மூச்சுத்தான் தெய்வம் என்று அறிய சொன்னார் தேவர்கள் முனிவர்கள் இருடியோர் இப்படியே சொன்னார் அப்படின்னு நேரடியாகவே சொல்றார். என்ன? மூச்சுத்தான் தெய்வம் என்று அறிய சொன்னார். கடவுளை அடைந்தவர்கள் தேவர்கள் முனிவர்கள் ரிஷிவர்கள் இப்படி எல்லாருமே என்னதான் சொன்னாங்களாம், நம்மளுடைய மூச்சுத்தான் தெய்வம் அப்படின்னு சொன்னாங்களாம். ஏன் அப்படின்னா உயிரிலிருந்து தான் இந்த சுவாசமானது வெளிப்பட்டு வந்து அந்த சுவாசத்திலிருந்து தான் மனமாகிய எண்ணம் பிரியுது. அப்போ நம்மளுடைய எண்ண அலைகள் தான் என்னவா இருக்குது, நம்மளுடைய மனமாக இருக்குது. அப்போ நம்மளுடைய உயிராகிய கடவுளிலிருந்து வெளிப்பட்டது சுவாசம், அந்த சுவாசத்திலிருந்து வெளிப்பட்டது மனம். அப்போ நம்மளுடைய மூச்சு காற்றை நாம் பிடிச்சிட்டோம் அப்படின்னா அது எங்கிருந்து வெளிப்பட்டதோ அந்த இடத்த கொண்டு போய் காமிக்கும். அப்போ நாம் கடவுளை தரிசனம் பண்ணலாம். இப்போ ஒரு ஆறு இருக்குது அப்படின்னா அந்த ஆறோடைய மெயினான பாயிண்ட் அது எங்கே தோன்றுது, அந்த ஆறு எங்கே தோன்றுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா அந்த ஆறையே பின்தொடர்ந்து போனோம்னா நிச்சயம் அது துவங்கக்கூடிய இடத்துக்கு நம்ம போய் சேர்ந்துடலாம் இல்லையா? அந்த மாதிரி உயிரிலிருந்து வெளிப்பட்டு வந்த சுவாசத்தை நாம் கவனிக்கும் பொழுது, அதை கொண்டு நாம் பயிற்சி பண்ணும் பொழுது நாம் என்ன பண்ணலாமா, கடைசியில் அது தோன்றிய இடத்திற்கு போய் சேர்ந்துடலாம். அந்த தோன்றிய இடத்துல யார் இருக்கிறது? இறைவனாகிய உயிர் இருக்கிறது. அந்த உயிரை தரிசனம் செய்யலாம், கடவுளை தரிசனம் செய்யலாம்.
அப்போ நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே விஷயந்தான். என்னென்னா, ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து நம்மளுடைய மூச்சு காற்றை கவனித்து அந்த மூச்சு காற்றை என்ன பண்ணோம், மேலும் கீழுமாக ஏற்றி நம்ம சிரசுக்குள்ளே கொண்டு போனோம் அப்படின்னாக்கா அது தோன்றிய இடமாகிய நம்மளுடைய உயிர் அப்படின்ற தத்துவத்தை கொண்டு போய் காமிக்கும். அந்த தத்துவத்தில் யார் இருக்கிறது? இறை சக்தி இருக்குது. அந்த இறைவனை நாம் தரிசனம் பண்ணலாம். அப்போ கடவுளை காட்டக்கூடியது தெய்வம் மட்டுமே. அந்த தெய்வம் என்பது நம்மளுடைய மூச்சு காற்று மட்டுமே. ஆகையால் நிறைய பேர் சொல்லுவாங்க, குல தெய்வம்னு சொல்லுவாங்க, இறந்தவர்களை தெய்வம்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இறை அருள் பெற்று ஏதாவது இறைவனடி சேர்ந்தவர்களை தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே தெய்வம் அப்படின்றது நமக்குள்ளே இருக்கக்கூடிய மூச்சு காற்று தான். அந்த மூச்சு காற்று தான் தெய்வம். அதை புரிஞ்சுக்கின்னு ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து உங்கள் சுவாசத்தை கவனிங்க. வாசி யோகம் அப்படின்ற மூச்சு பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. அந்த வாசி யோகம் அப்படின்ற வித்தையை நீங்கள் போய் கற்றுக்கின்னு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து உங்கள் சுவாசத்தை கவனித்து நீங்கள் பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் சுவாசமானது எங்கிருந்து புறப்பட்டு வெளியே வந்ததோ அந்த இடத்துக்கு உங்களை கொண்டு போய் அந்த இடத்துல நிறுத்தும். அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம், இறைவனை காணலாம், சிவத்தை காணலாம். அப்போ நீங்கள் சிவநிலையை அடையலாம், சிவனாகவே மாறலாம். இதுதான் உயிரின் தத்துவம், தெய்வ தத்துவம். தெய்வம் அப்படின்றது நம்மளுடைய மூச்சு காற்று தான், நம்ம மூக்கில் ஓடக்கூடிய மூச்சு காற்று தான். நன்றி, வணக்கம்.